ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் வந்து பாக்டீரியா நோய்கள் மற்றும் வைரஸ் நோய்கள் பார்த்தோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது புரோட்டோசோவா நோய்கள். இப்போ மனித உடம்புல வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15 புரோட்டோசோவா இனங்கள் வந்து ஒட்டுண்ணிகளாக வாழ்ந்து நோயை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறாங்க. மொத்தத்தில் 15 இனங்கள் ஒட்டுண்ணியாக வந்து நோயை உண்டாக்குது அப்படிங்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அமீபியாசிஸ் அப்படிங்கிறது ஒரு நோய், புரோட்டோசோவா நோய். இது எதனால் வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்டமீபா ஹிஸ்டோலிட்டிகா அப்படிங்கிற புரோட்டோசோவினால் வரக்கூடிய ஒரு நோய் அமீபியாசிஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா அமீபிக் சீதபேதி அல்லது அமீபிக் பெருங்குடல் அலர்ஜி அப்படின்னு சொல்லலாம் அந்த நோய்க்கு பேர். இது வந்து பார்த்திங்கன்னா மனிதனுடைய பெருங்குடலில் உள்ள கோழை செல்கள், பெருங்குடல் நம்ம அந்த கோழை செல்கள் இருக்குது பார்த்திங்களா, அந்த கோழை செல்கள், அப்புறம் அது இல்லாமல் பெருங்குடல் இருக்கக்கூடிய பாக்டீரியா அதையெல்லாம் இது சாப்பிடுவான். இது இந்த புரோட்டோசோவா பாருங்கள், பாக்டீரியாவே நமக்கு நோய் உண்டாக்குது. அந்த பாக்டீரியாவே என்ன பண்ணுமா, அந்த புரோட்டோசோவா சாப்பிடுது அப்படிங்கிறாங்க. இந்த ஒட்டுண்ணியினுடைய அதனுடைய இது பார்த்திங்கன்னா நோயுண்டாக்கும் நிலை, அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ட்ரோப்போசோவாய்ட் அப்படிம்பாங்க. அந்த நோய் உண்டாக்கும் நிலை ட்ரோப்போசோவாய்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எந்த உடம்புல வாழுதோ, அதாவது விருந்தோம்பி அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பெருங்குடல் இருக்குது பார்த்திங்களா, அதனுடைய சுவரை வந்து தொலைத்து சென்று அதனுடைய திசு சிதைவு நொதியை வெளியிடுகிறது. அந்த பெருங்குடலினுடைய சுவரை தொலைச்சிக்கிட்டு உள்ளே போய் திசுவை வந்து சிதைவு நொதியை வந்து வெளியிடுமா. ஸோ இதனால் என்ன ஆகுது, நமக்கு இந்த குடலில் வந்து புண் ஏற்படுறது, அந்த இரத்த கசிவு, வயிற்று வலி, அதிக கோழையுடன் கூடிய இந்த மலக்கழிவு, இதெல்லாம் வந்து வர்றதுக்கு இதுதான் காரணம், புரியுதுங்களா? ஏன்னா வந்து உள்ள அந்த பெருங்குடல் சுவரை துளைக்கிறப்ப என்ன காயமாக அதில் இரத்த கசிவு, அது மலம் வர்றப்ப அது என்னாக இரத்த கசிவோட அந்த கோழையோட மலம் வந்து வெளியே வருது. அப்புறம் அதனுடைய அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கு, வயிற்றுப்போக்கு, அதாவது வயிற்றுப்போக்கு முதல் ரத்தம் மற்றும் கோழையுடன் கூடிய சீதபேதி. சீதபேதினா என்ன அர்த்தம், வயிறு வலிச்சு வலிச்சு போகிறதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும். இந்த மலக்கழிவு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மலக்கழிவு கலந்த கெட்டுப்போன உணவு, புரியுங்களா, மற்றும் நீரில் இருந்து இந்த ஒட்டுண்ணி வந்து வருது. இதை கடத்தக்கூடியது எதுனா வீட்டு ஈக்கள். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வீட்டு ஈக்கள் என்ன பண்ணும், அது கண்டமேனிக்க மலத்தில் போய் உட்காரும். அந்த மலத்தில் உட்காந்தோடனே அந்த புரோட்டோசோவா, அந்த மலத்தில் இருக்கக்கூடிய புரோட்டோசோவா அந்த ஈனுடைய உடம்புல ஒட்டிக்கிட்டு அந்த ஈ வந்து என்ன, அந்த மறுபடியும் நம்ம வீட்டில் வந்து உணவு பண்டங்கள், நீர் இதுலெல்லாம் வந்து உட்காரும்போது இந்த புரோட்டோசோவா என்ன அங்கே வந்துடும். நமக்கு தெரியாமல் நம்ம மனுஷர் அந்த உணவு நீரை அருகிறப்ப சாப்பிட்றப்ப அந்த புரோட்டோசோவா நம்ம உடம்புக்குள்ளே உள்ளே போயிடுது. அப்போ அந்த புரோட்டோசோவா கடத்துறது யார், நம்மளுடைய வீட்டில் வரக்கூடிய ஈக்கள்.
அதனால் ஈக்கள் வந்து வீட்டில் வந்து இல்லாமல் பார்த்துக்கணும். புரியுங்களா? சரி, இப்போ இந்த படத்தில் வந்து பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புரோட்டோசோவா, என்டமீபா ஹிஸ்டோலைட்டிகா அப்படிங்கிற ஒரு புரோட்டோசோவானுடைய படம் அமைப்பு. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதனுடைய அமைப்பில் வந்து என்னென்ன இருக்குது பாருங்கள். புரோட்டோசோவானுடைய அமைப்பு உட்கரு, மையத்தில் வந்து ஒரு உட்கரு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி என்ன இருக்குது? அகப்பிளாசம். வெளியில் இருக்கக்கூடியது புரோப்ளாசம்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. சைட்டோபிளாசம் ரெண்டாக பிரிக்கிறாங்க, அகப்பிளாசம் புரோப்ளாசம்னு. அப்புறம் வெளியில் இருக்கக்கூடிய சவ்வுக்கு பேர் பிளாஸ்மா சவ்வு. அப்புறம் வந்து உணவு குமிழ் உள்ள ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்னது? உணவு குமிழ். அப்புறம் வந்து எண்டோசோம், உள்ளே வந்து ஒரு பூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது எண்டோசோம். இது வந்து ஒரு புரோட்டோசோவா, எண்டமீபா ஹிஸ்டோலைட்டிகா அப்படிங்கிற புரோட்டோசோவாவினுடைய அமைப்பு. புரியுதுங்களா? சரி, இப்போ இது வந்து நோய் உண்டாக்குறது என்ன அப்படின்னு பார்ப்போம். ஆப்பிரிக்க தூக்க வியாதி. புரியுதுங்களா? ஆப்பிரிக்க தூக்க வியாதி அப்படிங்கிறது எதன் மூலமாக வருதுன்னா ட்ரிப்னோசோமா அப்படிங்கிற ஒரு புரோட்டோசோவா, ட்ரிப்னோசோமாங்கிற புரோட்டோசோவா மூலமாக ஏற்படுவது இந்த ஆப்பிரிக்க தூக்க வியாதி. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா செட்சி அப்படிங்கிற ஒரு இரத்த உறிஞ்சி ஈக்கள், இதுவும் வந்து ஒரு ஈக்கள் தான். ஈக்கள் மூலமாக தான் இந்த ட்ரிப்னோசோமா கடத்தப்படுகிறது. இந்த ட்ரிப்னோசோமாவில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 சிற்றினங்கள் இருக்குதான். மொத்தம் எத்தனை? 3 சிற்றினங்கள். அதில் ஒன்று வந்து ட்ரிப்னோசோமா கேம்பியான்சிஸ், அப்புறம் வந்து கிளாசினா பல்பாலிஸ் அப்படிங்கிற இதில் 2 இருக்குது. இது வந்து இந்த என்ன சொல்கிறோம் நம்ம, அந்த செட்சி ஈக்கள் மூலம் பரவுகிறது. இது கேம்பியன்ஸ் காய்ச்சல் அல்லது மத்திய ஆப்பிரிக்க தூக்க வியாதிம்பாங்க. இது வந்து ஒரு வகையான காய்ச்சல் தான், வேற ஒன்றும் இல்லை. அடுத்து இது வந்து ஃபஸ்ட்டு. அடுத்து ரெண்டாவது என்னது? ட்ரிப்னோசோமா ரோடிசியன்ஸ், ட்ரிப்னோசோமா ரோடிசியன்ஸ், அப்புறம் கிளாசினா மோர்சிடென்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா மெட்செட்சி ஈக்களால் பரவுதான். இது வந்து ரோடிசியன் அல்லது கிழக்கு ஆப்பிரிக்க தூக்க வியாதி அப்படிம்பா, கிழக்கு ஆப்பிரிக்க தூக்க வியாதி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது வகை என்ன சொல்லியிருக்கேன்? ட்ரிப்னோசோமா குரூசி அப்படிங்கிறது ட்ரையோடோமா மெஜிஸ்டா அப்படிங்கிற பூச்சி மூலமாக இது பரவுது. இது வந்து சாகஸ் நோய் அப்படிம்பாங்க, அல்லது அமெரிக்க தூக்க வியாதி அப்படின்னு இதை சொல்லுவாங்க. அப்போ எந்த புரோட்டோசோவா எந்த பூச்சிகள் மூலமாக பரவுது, என்ன நோயை உண்டாக்குது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. 3 வகை, புரியுதுங்களா? அடுத்து உங்களுக்கு காலா அசார், காலா அசார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதில் அது இதுக்கு பேர் வயிற்றறை லீஸ்மேனியாசிஸ் அப்படிங்கிற நோய். இதுக்கு பேர் காலா அசாருங்கிறது என்னது உங்களுக்கு? வயிற்றறையில் ஏற்படக்கூடிய லீஸ்மேனியாசிஸ் அப்படிங்கிற நோய். இதை வந்து பரவக்கூடியது இது எந்த ஒட்டுண்ணி? லீஸ்மேனியா டோனாவானி அப்படிங்கிற அந்த புரோட்டோசோவா ஒட்டுண்ணி வந்து இதை ஏற்படுத்துது. இதை கடத்தக்கூடிய நோய் கடத்திக்கு பேர் என்னென்னா உங்களுக்கு மணல் பூச்சி. இதுதான் நோய் கடத்தியாக அதை பரப்புது. இந்த நோய் வந்து என்ன ஆகுது, எது உடம்பு பாதிக்குதுன்னா எண்டோத்தீலியல் செல்கள், எலும்பு மஜ்ஜை, கல்லீரல், நிணநீர் சுரப்பிகள், அப்புறம் மண்ணீரனுடைய இரத்த குழாய்கள், இது எல்லாமே என்ன ஆகுது, தொற்று ஏற்பட்டு அங்கே வந்து என்ன நமக்கு என்ன அறிகுறிகள், உடம்பு எடை வந்து குறையுது, இரத்த சோகை ஏற்படுறது, காய்ச்சல் வருது, கல்லீரல் மற்றும் மண்ணீரெல்லாம் வீங்கிறது, இதெல்லாம் வந்து இந்த நோயினுடைய அறிகுறிகளாக இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதா? இது காலா அசார் பற்றி குறிப்பு எழுதுக அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த நோய் வந்து மலேரியா. புரியுதுங்களா? மலேரியா அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஏற்கனவே 10th 11th கொஞ்சம் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. இந்த மலேரியா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 3 வகை. இதுலேயே என்னது பல்வேறு வகையான இனங்கள் இருக்குது. மலேரியாவிலே பார்த்திங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்னோசோமா கேம்பியன்சிஸ் அப்படிங்கிற அந்த புரோட்டோசோவா பார்த்துக்குங்க. இதை வந்து என்னுடைய படம் அமைப்பு மையத்தில் உட்கரு இருக்குது. அப்போ கீழே வந்து சேமிப்பு உணவு துகள்கள் இருக்கக்கூடிய பாகம் இருக்குது. அப்புறம் அவுட்டரில் இருக்கிறது மென் படலம் மேலே இருக்குது. அப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா அடித்துகள் கைனட்டோபிளாஸ்ட் அப்படிங்கிற அமைப்பு. அப்புறம் அலை இயக்க சவ்வு, இதை தான் என்னது நகர்ந்து போகிறதுக்கு உதவுறது அலை இயக்க சவ்வு. அப்புறம் ஒரு கசையிலை சேர்ந்துருக்கும், தனித்த கசையிலை ஒன்று தனியாக இருக்கிறது. புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து ட்ரிப்னோசோமா கேம்பியன்ஸ் அப்படிங்கிற அந்த புரோட்டோசோனுடைய அமைப்பு. சரி, இப்போ நம்ம மலேரியாவை பார்ப்போம். மலேரியாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல்வேறு வகை என்னென்ன, ஒன்று வந்து பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ், இன்னொன்று பிளாஸ்மோடியம் ஓவேல், இன்னொன்று பிளாஸ்மோடியம் மலேரியா, இன்னொன்று பிளாஸ்மோடியம் ஃபால்சிப்ரம். மொத்தம் வந்து 4 வகையான மலேரியா வந்து உருவாக்கக்கூடிய அந்த பிளாஸ்மோடியம் இனங்கள் வந்து இருக்குது. 4 வகையான பிளாஸ்மோடியா சிற்றினங்கள் வந்து அதை இருக்குது. அது 4 வகையான நோய்களை உண்டாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அட்டவணையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த அட்டவணையில் வந்து என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த பிளாஸ்மோடியம் ட்ரோபோசோய்ட்டுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து நோயை உண்டாக்கக்கூடிய நிலைன்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா. அந்த பிளாஸ்மோடியம் ட்ரோபோசோய்ட்டுகள் இது வந்து பார்த்திங்கன்னா இதான் முதிர்ந்த நிலை. இது வந்து மனிதனுடைய இரத்த சிவப்பணுக்களில் வாழக்கூடியது. இந்த ட்ரோபோசோய்ட்டுகள்ங்கிறது எங்கே இருக்கும்? ஒரு மனிதனுடைய இரத்த சிவப்பணுக்களில் வாழக்கூடியவை, முதிர்ந்த நிலையில் இருக்கக்கூடியது.
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோய் தொற்றிய பெண் அனாஃபிலஸ் கொசு கடிப்பதன் மூலம் இது வந்து என்ன பண்ணுது, ஒரு கொசு வந்து இதை புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த பெண் அனாஃபிலஸ் கொசுவில் இந்த நோய் தொற்றிருக்குன்னு வச்சுக்கோங்க. இது வந்து என்ன பண்ணுது, ஒருத்தரை கடிக்கும் போது மற்றவர்களுக்கு, ஒருவரிடமிருந்து மற்றவர்களுக்கு பரவுகிறது. இந்த ட்ரோபோசோவாய்ட் அப்படிங்கிற பிளாஸ்மோடியத்தினுடைய முதிர்ந்த நிலை இது அது உங்களுக்கு பரவுது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, அடுத்து வந்து நம்ம வந்து பிளாஸ்மோடியத்தினுடைய வாழ்க்கை சுழற்சிங்கிறது நம்ம அடுத்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம எதை பார்க்குறோம், அந்த மலேரியாவுடைய வகைகள் அட்டவணை வந்து பார்த்துக்கலாம். எந்தெந்த மலேரியா அந்த பிளாஸ்மோடியம் இனங்கள் வந்து என்னென்ன நோய்களை உண்டாக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ 4 வகைகளான அந்த பிளாஸ்மோடியத்தில் வந்து 4 வகை பிளாஸ்மோடியம் புரோட்டோசோவா இருக்குது. ஒன்று பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ், நம்ம பார்த்திங்களா, அதில் என்னென்ன இருக்குது, Plasmodium vivax, Plasmodium malaria, Plasmodium ovale, Plasmodium falciparum. இதில் ஒவ்வொன்றும் ஒரு நோயை உண்டாக்குது. பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ் உருவாக்கக்கூடிய மலேரியா அந்த வகை என்னது, டெர்சியன் அல்லது தீங்கற்ற டெர்சியன் அல்லது வைவாக்ஸ் மலேரியான்னு பேர் அந்த நோய்க்கு பேர். பிளாஸ்மோடியம் மலேரியா உண்டாக்கக்கூடியது பேர் குவாட்ரன் மலேரியாம்பாங்க. பிளாஸ்மோடியம் ஓவேல் உண்டாக்கக்கூடியது மிதமான டெர்சியன். டெர்சியன்லேயே பாருங்கள், ஒன்று தீங்கற்றது மிதமான டெர்சியன். அடுத்து நாலாவது வந்து பிளாஸ்மோடியம் ஃபால்சிஃபெரம் வீரியமிக்க டெர்சியன், இது வந்து குவாடிடியன் மலேரியா அப்படிம்பாங்க. இதுதான் வந்து இருக்கிறதுலையே வந்து மிக ஆபத்தானது, டேஞ்சர் இந்த பிளாஸ்மோடியம் பால்சிஃபெரம். இதுதான் வந்து ஆளவே கொல்லக்கூடியது இந்த நாலாவது வகை வீரியமிக்கது. புரியுங்களா? அதேமாரி ஒவ்வொன்றும் வந்து அந்த பிளாஸ்மோடியம் வந்து எவ்வளோ நேரம் வந்து நம்மளுடைய மனிதனுடைய ரத்தம் சிவப்பணுவில் வந்து எவ்வளோ நேரம் இருக்குது அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. இந்த பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ் வந்து 48 மணி நேரம் இருக்கும். பிளாஸ்மோடியம் மலேரியா வந்து 72 மணி நேரம் இருக்கும். பிளாஸ்மோடியம் ஓவேல் வந்து 48 மணி நேரம். பிளாஸ்மோடியம் ஃபால்சிஃபரம் வந்து 36லேருந்து 48 மணி நேரம் அந்த சிவப்பணுகளை அந்த சுழற்சி அதனுடைய காலம், அங்கே இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறத பார்த்துங்க. சரிங்களா? இப்போ நம்ம அடுத்து வந்து பார்க்க போகிறது இந்த பிளாஸ்மோடியத்தினுடைய வாழ்க்கை சுழற்சி, அதனுடைய வாழ்க்கை சுழற்சி அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பிளாஸ்மோடியனுடைய வாழ்க்கை சுழற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த படம் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொசுவினுடைய உடல், மனிதனுடைய சிவப்பணு, அந்த கல்லீரலில் சிவப்பணு, இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய ஏரியா இது இந்த பிளாஸ்மோடியம். புரியுங்களா? சரி, அடுத்து வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிளாஸ்மோடியத்தினுடைய வாழ்க்கை சுழற்சியை அடுத்த வீடியோவில் பார்ப்போம் டீட்டெயிலாக. Thank you.